Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் ஏழாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மது வந்த அன்றே விதுரனுக்கே தெரியாமல் அவனது வாழ்வில் மாற்றத்தை தனக்கே தெரியாமல் ஆரம்பித்து வைத்து இருக்கிறாள். அவளது வருகை தனது அண்ணனின் வாழ்வில் மகிழ்ச்சியை உண்டாக்குமா என்ற எதிர்பார்ப்பு ஸ்ரீயிடம் தோன்றியது. அதையேதான் மித்திரனும் நினைத்தான். அவனின் உயிரை காப்பாற்றி தந்தது போல அவனது வாழ்வில் சந்தோஷத்தை கொடுத்து அவனுடன் சேர்ந்து நீண்ட காலம் மது வாழ வேண்டும், இந்த அக்ரிமெண்டை இல்லாமல் செய்ய வேண்டும் என தனது நண்பனுக்கும் உடன்பிறவா தங்கைக்கும் சேர்த்து கடவுளிடம் மனதில் வேண்டிக் கொண்டான். இவர்கள் இப்படி இருக்க மதியழகனோ மகிழ்ச்சியாக ஃபைலை எடுத்து வந்தார். அதில் இருப்பது அடுத்து நடக்கப் போவது எதையும் அவர் அறிந்திருக்க வாய்ப்பில்லையே. அவரின் மகிழ்வுக்கு ஆயுள் ரொம்ப குறைவு என தெரியாமல் ஃபைலை விதுரனிடம் கொடுத்தார். ஃபைலை வாங்கிய விதுரன் அதில் இருப்பவற்றை வாசிக்க ஆரம்பித்தான். அதை படிக்க படிக்க அவன் முகம் கோபத்தில் இறுகிக் கொண்டே போனது. அவனது முகத்தை பார்த்த மற்றவர்கள் குழம்பி போய் பார்த்தனர் என்றால் மங்கையும் கலைவாணியும் கலவரமாக பார்த்தபடி இருந்தனர். முழுவதையும் படித்து முடித்தவன் நிமிர்ந்து அனைவரையும் பார்த்தான். மற்றவர்களின் குழப்ப முகமும் இவர்களின் இருவரின் கலவர முகமுமே அவனுக்கு தேவையான தகவலை வழங்கிவிட்டது. இருந்தாலும் தனது தந்தையை கோபமாக நிமிர்ந்து பார்த்தவன், நான் கூறியபடி அக்ரிமெண்ட் போட சொன்னால் நீங்கள் என்ன செய்து வைத்திருக்கீங்க என கேட்டான். அவருக்கு எதுவும் புரியவில்லை. அவன் சொல்லிய ஒவ்வொரு கண்டிஷனையும் அவர்தானே டைப் பண்ணி அக்ரிமெண்ட் தயார் செய்திருந்தார். அப்படி இருக்க அவன் ஏன் கோபமாக இருக்கிறான் என அவனிடமே கேட்டார். நான் நீ சொல்லியவற்றை கவனமாக டைப் செய்து அக்ரிமெண்ட் தயார் செய்தேன். நீ ஏன் கோபப்படுகிறாய்? எதையாவது மிஸ் பண்ணிட்டேனா என கேட்க தன் கையிலிருந்த அக்ரிமெண்ட்டை அவரிடம் நீட்டி வாசிக்க சொன்னான். வாங்கி வாசிக்க ஆரம்பித்த உடனேயே அது தான் தயார் செய்தது இல்லை என புரிந்துவிட்டது. அதுவும் அதிலிருந்த சிலதை பார்த்தவருக்கு இது யாரின் செயல் என புரிந்து இவர்கள் எல்லாம் என்ன ஜென்மம் என தோன்றியது. அவரால் அவனை நிமிர்ந்து பார்க்க கூட முடியவில்லை. அவன் தன்னை நம்பி ஒப்படைத்த வேலையை இப்படி கவனக்குறைவாக இருந்து இவர்கள் தமக்கு சாதகமாக செய்திருப்பது தெரியாமல் இருந்து இருக்கிறேனே என்று மனம் நொந்து போனார் மதியழகன். அவரின் முகத்தில் தெரிந்த வேதனையை பார்த்தவன், எப்போதும் எந்த ஃபைலாக இருந்தாலும் மறுபடியும் எடுக்கும்போது கட்டாயம் செக் பண்ணணும். அது யாருடையதாக இருந்தாலும் அவர்களுக்கே தெரியாமல் கூட மாற்றி வைக்கலாம். அதனால் கவனம் அவசியம் என்று கூறிவிட்டு மதுவை கோபமாக பார்த்தான். அவன் மதுவை கோபமாக பார்க்கவும் மற்றவர்கள் ஏன் என புரியாமல் குழப்பமாக பார்த்தனர். அந்த ஃபைலை வாசித்த விதுரனுக்கு மதுமேல் வந்த கோபத்திற்கு அளவே இல்லை. ஏனெனில் எதையும் படித்து பார்க்காமல் சைன் பண்ணி அவளை கொல்லும் அளவு கோபம் வர அவளை பார்த்து, நீ எல்லாம் எப்படி வெளியில் போய் வேலை பார்த்தாய்? கொஞ்சம் கூட அறிவில்லாம படிச்சு பார்க்காம சைன் பண்ணி வச்சிருக்கிறாய் என கேட்டான். அவனது கேள்வியில் இவருக்கு எப்படி தெரியும் என்று அவனை அதிர்ந்து போய் பார்த்தாள் மது. அதே அதிர்ச்சிதான் மற்றவர்களுக்கும். என்ன இவன் அவளை பார்த்து படிக்காமல் சைன் வைத்ததாக கூறுகிறான், அது உண்மையா? அது உண்மை என்றால் கூட இவனுக்கு எப்படி அது தெரியும் என அவனை பார்த்தனர். மதுவை அருகில் அழைத்தவன் தனது தந்தையிடம் இருந்த ஃபைலை வாங்கி அவளிடம் கொடுத்து படி என்றவன் தனது தந்தையிடம், நான் சொன்னபடி எழுதிய அக்ரிமெண்ட் வேற இருக்கா என கேட்டான். ஆம் என்று கூறியவர் அதை சென்று எடுத்து வந்தார். அதையும் அவள் கையில் கொடுத்தவன் இதுதான் உண்மை என கூறினான். அவள் அவனை பார்க்க, நான் சொன்ன அக்ரிமெண்ட்டை மாத்திதான் உங்கள் வீட்டில் சொல்லி இருக்கின்றனர், அதை நான் விசாரிக்கிறேன். நீ இதை படித்து பார்த்துவிட்டு உன்னோட முட்டாள்தனத்தை இதோடு நிப்பாட்டு என கூற அவளும் படிக்க ஆரம்பித்தாள். இதே நேரம் மதுவின் வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தனர். அதிலும் செந்தூரிதான் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்தார். அவளுக்கு பிடிக்காத மதுவை வீட்டை விட்டு வெளியேற்றிய மகிழ்வு அவளுக்கு. அதுவும் அவளது வாழ்க்கை இனி அவ்வளவுதான் என என்ன என்ன அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. சிறு வயதில் இருந்து இவள் என்ன செய்தாலும் ஒரு மூலையில் அழுது கொண்டு இருக்காமல் ஏதாவது வழியில் தனது உலகத்தில் நிம்மதியாக மது இருப்பது இவளுக்கு பிடிக்காது. தன்னை விட அழகாக அறிவாக எல்லாரும் விரும்பும்படி அவள் இருப்பது பொறாமையில் ஆரம்பித்து அவளது வாழ்வை எப்படியாவது அழித்து சந்தோஷமாக இருக்கவிடக் கூடாது என்ற வன்மத்தில்தான் அவளது படிப்பை நிறுத்த வைத்தாள். அப்படி இருந்தும் அவள் வருணுடன் சந்தோஷமாக பேசி சிரிப்பது அவளுக்கு எரிச்சலாக இருக்கும். இவளை ஒரே அடியாக வீட்டை விட்டு அனுப்ப வேண்டும், அதே நேரம் அவளது வாழ்க்கையும் பாழாக வேண்டும். என்ன செய்வது என்று அவள் யோசித்து கொண்டு இருந்த நேரத்தில்தான் அவளுக்கு இந்த அக்ரிமெண்ட் விஷயம் தெரிய வந்தது. அவள் கலைவாணி ரெகுலராக செல்லும் பார்லருக்கு ஒரு நாள் சென்றிருந்த போது விதுரன் விபத்தில் நடக்க முடியாமல் இருப்பதையும் அவனுக்கு அக்ரிமெண்ட் கல்யாணம் செய்ய நினைப்பதையும் அதற்கு ஒரு கோடி கொடுக்கப்படும், இரண்டு வருடத்தில் டைவர்ஸ் பண்ண வேண்டும் என்று தனது தோழியுடன் பேசுவதை கேட்டவளுக்கு குத்தாட்டம் போட வேண்டும் என தோன்றியது. எப்படியாவது இதில் மதுவை சிக்க வைத்தால் ஒரு கோடியும் கிடைக்கும் தான் ஆசைப்பட்டது. அவளது வாழ்க்கையும் அழியும் என எண்ணி சந்தோஷமாக கலைவாணியை சந்தித்து மேலும் விவரம் கேட்டாள். அவளது ஆர்வத்தை பார்த்த கலைவாணி அவளை பற்றி கேட்க, தங்களது வீட்டில் மிகவும் கஷ்டம், அதனால் தான் என பொய் கூறினாள். அவள் கூறுவது பொய் என தெரிந்தாலும் அவளால் தன்னை மீறி எதுவும் செய்ய முடியாது என்ற நினைப்பில் அவளுக்கு டீடைல்ஸ் கொடுத்தாள். அதை வாங்கியவள் நாளை சந்திப்பதாக கூறி சென்று விட்டாள். வீட்டிற்கு செல்லும் வழியெல்லாம் என்ன செய்வதென்று யோசித்தபடி சென்றவளுக்கு வீட்டில் அவளுக்கு சார்பான ஒரு விஷயம் நடந்து கொண்டிருந்தது.
தருண் ஒரு பெண்ணை காதலிப்பதாக கூறி அந்த பெண் வீட்டில் பேசுமாறு வீட்டில் கூற, வேலையில்லாமல் எப்படி பெண் கேட்க முடியும் என்று ஜெயநாதன் கேட்க, அதற்கு அவனோ, நீங்க எனக்கு ஐந்து லட்சம் பணம் தந்தால் இப்ப கூட வேலை கிடைக்கும் என கத்தினான். அதற்கு அவரோ, என்கிட்ட அவ்வளவு காசு இல்ல, அதை விட இருக்கிற காசை வச்சு அந்த சனியனுக்கு முதல்ல கல்யாணம் செஞ்சு துரத்த வேணும், இல்லை என்றால் என் மானம் போயிடும் என்றார். அவர் கூறியதை கேட்டவனுக்கு கோபம் வந்தது. அருகிலிருந்த மேசையை எட்டி உதைத்தார். இந்த இவளுக்கு கண்ணா லட்டு தின்ன ஆசையா என்பது போல் வாய்ப்பை சரியாக பயன்படுத்த நினைத்துதான் கட்டாயப்படுத்துவது போல் அமையக்கூடாது. அதே நேரம் அவர்களாக இதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என முடிவு செய்தாள் செந்தூரி. இங்கு நடந்த எதுவும் தெரியாத மாதிரி இப்போதுதான் வீட்டுக்கு வருபவள் போல வந்து அமர்ந்தாள். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து எப்படி ஆரம்பிப்பது என யோசித்துவிட்டு, இப்ப எப்படியெல்லாம் கல்யாணம் நடக்குதுன்னு பாத்தீங்களாமா என்று ஆரம்பித்தாள். அவள் திடீரென அப்படி கூறவும் மூவரும் அவளை பார்த்தனர். அவளது அம்மாதான் அப்படி என்னத்தை பார்த்த நீ, அத சொல்லு என ஊர்வம்பில் ஆர்வமானார். அவரை பற்றி தெரிந்துதானே ஆரம்பித்தாள். எனவே அவருக்கு ஏற்றபடி சொல்ல ஆரம்பித்தாள். அம்மா, நான் இன்னைக்கு போன பார்லரில் ஒரு அக்கா பேசினதை கேட்டேன். அதுதான் அந்த விஷயத்தை தான் யோசிக்கிறேன். பணம் இருந்தா எப்படியெல்லாம் செய்யறாங்க என்று அவரது ஆர்வத்தை அதிகரித்தார். அவரும் ஆர்வமாக என்ன சொல்லு கேட்டார். அதற்கு அவளோ ஏதோ அதிசயத்தை சொல்வது போல முகத்தை வைத்துக்கொண்டு, அம்மா அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணா ஆள் தேடுறாங்க என்றாள். அது என்னடி அக்ரிமெண்ட் கல்யாணம் என சங்கரி கேட்க, இவ்வளவு நேரமும் பார்வையாளராக இருந்த தருணும் ஜெயநாதனும் கூட அவள் கூறுவதை ஆர்வமாக பார்த்தனர். அம்மா, ஆக்சிடென்டில் அடிபட்ட ஒரு ஆளுக்கு குழந்தைக்காக கல்யாணம் பண்ணி இரண்டு வருஷத்துக்குள்ள ஹாஸ்பிட்டல் மூலம் குழந்தை பெத்து ஆறு மாசம் தாய்ப்பால் கொடுக்கணும். இரண்டு வருஷத்தில் டைவர்ஸ் பண்ணி அனுப்பி விடுவார்களாம். அதுக்கு ஒரு கோடி காசு கொடுக்கறாங்களாம் என ஏற்ற இறக்கத்தோடு கூறினாள். அவள் கூறியதை கேட்டவர்கள் ஒரு கோடியா என வாயை பிளந்து அதிர்ச்சியாக பார்த்தனர். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.